நாலு ஆண்டுகளில் மாநில உரிமை பறிபோனது என்ன பறிபோனது என அதிமுகவை நோக்கி கேள்வி எழுப்பிய முன்னாள் அமைச்சர் செந்தில்பாலாஜி,அதிமுகவில் பறிபோன உரிமைகளை ஸ்டாலின் முதல்வர் மீட்டுக் கொண்டிருக்கிறார் என்று கோவையில் பேட்டியளித்தார்.
விமான நிலையத்தில் அடிக்கடி பேட்டி கொடுத்தவர் காணாமல் போய்விட்டதாக மறைமுகமாக அண்ணாமலை சாடிய செந்தில்பாலாஜி. கோவை சிட்ரா பகுதியில் முன்னாள் அமைச்சர் செந்தில்பாலாஜி தனது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஓரணியில் தமிழ்நாடு இன்று முதல் முதல்வரால் துவங்கப்பட்டுள்ளது எனவும், கோவை மாவட்டத்தில் பதினொன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு லட்சம் குடும்பங்களையும் குடும்ப வாரியாக நேரில் சந்தித்து பாஜகவால் தமிழகத்திற்கு இழைக்கப்படும் அநீதிகளை சொல்ல இருக்கின்றோம் என தெரிவித்தார். மேலும் நான்கு ஆண்டுகளில் திமுக மக்களுக்கு செய்த சாதனைகளையும் குறிப்பாக கோவை மக்களுக்கு வழங்கி இருக்கின்ற திட்டங்களை சொல்ல இருக்கின்றோம் என தெரிவித்த அவர், வரும் மூணாம் தேதி பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் மூவாயிரத்தி நூத்தி பதினேழு பூத்களிலும் பூத் வாரியாக இந்த பணிகளை முன்னெடுக்க இருக்கின்றோம் என தெரிவித்தார். ஆளுமை மிக்க முதல்வராக தமிழக முதல்வர் இருக்கின்றார் என தெரிவித்த அவர், பாஜக அரசின் துரோகங்களை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல நாளை மாலை கோவையில் உள்ள மூணு மாவட்டங்களில் பொதுக்கூட்டம் நடைபெறுகின்றது எனவும், அதனைத் தொடர்ந்து நாளை மறுதினம் மூவாயிரத்தி நூத்தி பதினேழு பூத்களில் அவரவர் பூத்களில் பணிகளை முன்னெடுக்க இருக்கின்றோம் என தெரிவித்தார். பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட கோவை மாவட்டத்தில் திமுக உறுப்பினராக இணைய இருக்கின்றோம் என தெரிவித்த அவர், தமிழகத்தில் இளைஞர்கள் எங்களுடன் தான் இருக்கின்றார் எனவும் தெரிவித்தார். புதிய கட்சிகளுக்கு யாரும் செல்லவில்லை என தெரிவித்த அவர், துணை முதல்வர் யார் சென்றாலும் சந்திப்பார், அந்த வகையில்தான் தவெகவில் இருந்து திமுகவிற்கு வந்தவர்களை சந்தித்தார் எனவும் தெரிவித்தார். ஓரணியில் தமிழ்நாடு என்பதில் கவனம் செலுத்த இருக்கின்றோம் என தெரிவித்த அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என தெரிவித்தார். இப்போது மொழி பிரச்சினை, இந்தி திணிப்பு இல்லை என்று சொல்ல முடியுமா என கேள்வி எழுப்பிய அவர், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை டிவியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று அப்போதைய முதல்வர் சொன்னார். இப்போது அரசால் உடனடியாக அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படுகின்றது எனவும் தெரிவித்தார். யாருக்காவது சமையல் கேஸ் மானியம் இப்போது வருகின்றதா என கேள்வி எழுப்பிய அவர், தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்களுக்கு பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்படுகின்றன எனவும் தெரிவித்தார். விமான நிலையத்தில் பேட்டி கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இப்போது காணோம் எனவும் தெரிவித்தார். நான்கு ஆண்டுகளில் என்ன மாநில உரிமை பறிபோனது என அதிமுகவினரிடம் கேளுங்கள் என கூறிய அவர், கோவையை பொறுத்தவரை பெரியார் நூலக மாணவர்களுக்கு எந்த அளவு பயனுள்ளதாக இருக்கும், தங்க நகை தொழிற்பேட்டை நீண்டகால கோரிக்கை இவையெல்லாம் கொண்டு வரப்பட்டுள்ளது என தெரிவித்த அவர், அதிமுக ஆட்சியில் பறிபோன உரிமைகளை முதல்வர் ஸ்டாலின் மீட்டுக் கொண்டு இருக்கின்றார் எனவும் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜகவில் கூட்டணி இல்லை என்று சொன்னவர்கள்தான் பாஜகவுடன் அமைதியாக உட்கார்ந்திருக்கின்றார்கள் எனவும் தெரிவித்த அவர், டேபிளில் மிக்சர் வைத்திருந்தால் அதை சாப்பிட்டுக் கொண்டிருந்திருப்பார்கள் எனவும் தெரிவித்தார். பாஜகவுடன் சேரமாட்டோம் என்று சொன்னவர்கள் இப்போது சேர்ந்து இருக்கின்றார்கள் என தெரிவித்த அவர், பாஜகவை எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டிய இல்லை, எனவும் தெரிவித்தார். கோவையில் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் நானூத்தி பதினேழு கோடிக்கு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது என தெரிவித்த அவர், தேர்தல் நேரத்தில் என்ன செயல் திட்டத்தை வைத்திருக்கின்றோம் என்பதை உங்களிடம் எப்படி சொல்லிவிட முடியும் என தெரிவித்தார். தேர்தல் களத்தில் நாங்கள் எப்போதோ துவங்கிவிட்டோம் என தெரிவித்த அவர், திமுக பகுதியில் நிர்வாகிகள் தேர்தலில் எந்த சிக்கலும் இல்லை என தெரிவித்தார். கோவை மாவட்டம் திமுகவின் கோட்டை, திமுக தான் இங்கு வெற்றி பெறும் என அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்தார்.
நம்மீது தாக்கப்படுகின்ற இந்த தாக்குதல்களை எதிர்கொண்டு நெஞ்சுரத்தோடு எதிர்கொண்டு நம் உரிமைகளை, நம்முடைய மண் மொழி மானத்தை காக்கக்கூடிய வகையில் ஒன்றிணைந்து செயல்படுவதற்காக ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மகத்தான பணியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை இன்று தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். எனவே ஒன்றிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டுக்கு செய்கின்ற, தமிழக மக்களுக்கு செய்கின்ற துரோகங்களை நாட்டு மக்களிடத்திலே தோலுரித்து காட்டி, பல்வேறு நிதி நெருக்கடிகள் இருந்தாலும் ஒன்றிய அரசு நிதி தராவிட்டாலும் கூட மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய அயராத உழைப்பால் இந்தியாவில் அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டை முதல் இடத்திற்கு கொண்டு சென்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பெருமையை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். எனவே மாண்பு முதலமைச்சருடைய வழியில், அவருடைய உத்தரவின் அடிப்படையில் வருகின்ற நாளைக்கு மாலை மூன்று கழக மாவட்டங்களிலும், கோவை மாநகர் மாவட்டம், கோவை வடக்கு மாவட்டம், கோவை தெற்கு மாவட்டம், மூன்று மாவட்டங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை விளக்கி சொல்லக்கூடிய ஒரு மகத்தான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றன. நாளை மறுநாள் மூன்றாம் தேதி காலை எட்டு மணிக்கு மூணாயிரத்தி நூற்றி பதினேழு வாக்கு சாவடிகளிலும் எங்களுடைய கழக நிர்வாகிகள் அவரவர் பூத்திற்கு சென்று வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து புதிய உறுப்பினர் சேர்க்கை, ஓரணியில் தமிழ்நாட்டிற்கான முன்னெடுப்பை தொடங்க இருக்கின்றார்கள். மிக சிறப்பாக இந்த பணிகளை முன்னெடுத்து ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் கோவை மாவட்டத்தில் பதினோரு முப்பத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேர் வாக்காளர்களாக இருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோரை கோவை மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக சேர்ப்பது என்ற இலக்கை நிர்ணயித்து தலைவருடைய களங்களில் முழுமையாக இந்த பணிகளை நிறைவு செய்து வெற்றிகரமாக ஒப்படைக்கக்கூடிய பணிகளை தொடங்க இருக்கின்றோம்.
இப்ப இளைஞர்கள் நிறைய பேர் இந்த புதிய கட்சிகளுக்கெல்லாம் சென்றுட்டு இருக்காங்க. அப்படிங்கிற போது திமுக
எங்களுக்கு தெரிஞ்சு யாரும் போகலை. நீங்கள் யாராவது இருந்தால் சொல்லுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சு சில பேர் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து அவங்கவுங்க பிடிச்ச இடங்கள்ல அந்த ரசிகர் மன்றங்கள் அந்த மாதிரி இருப்பாங்களே தவிர யாரும் எங்கேருந்தும் மாறி போன மாதிரி யாராவது ஒருத்தர் எங்காவது இருந்து போயிருக்கான்னு சொல்லி தகவல் இருக்கான்.
மன்றங்களா இருந்தவங்க டிவிகே கட்சியான பிறகு அதிக அளவில் உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறாங்க, கோடிக்கணக்கில் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்க ஆன்லைன் ஆப்ல எல்லாம் காட்டியிருக்காங்களே சார்.
நீங்களா சார் பொது அதாவது நீங்களாக வந்து உங்களுக்கு ஒரு செய்தி வேணுங்கிறதுக்காகவோ அல்லது வந்து ஒரு செய்தி அதை பெருசாக்கணுங்கிறதுக்காகவோ அந்த செய்திகள் கருத்துக்கள் கேட்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் களத்துக்கு போன வரைக்கும் எந்த இடங்கள்லையும் அது போல் சூழல்லாம் இல்லை. முழுக்க முழுக்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர்கள் நம்பிக்கையை வைத்து மகளிர்கள் தொடங்கி ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமத்தொகை கொடுக்குறாங்க. நாற்பத்தி ஒரு லட்சம் படித்த இளைஞர்கள் இளம்பெண்கள் நான் முதல்வர் திட்டத்தில் ப பயன்பெற்றிருக்கிறாங்க. ஐம்பத்தி ஏழு பேர் ஒன்றிய அரசு தேர்வு பணிகளில் வெற்றி பெறாங்க தமிழ்நாட்டில். அதில் ஐம்பது பேர் நான் முதல்வர் திட்டத்தில் பயிற்சி பெற்றவர்கள், அதில் பயனடைஞ்சவங்க. இப்படி தொடர்ச்சியாக சாதனை திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திலே தொழிற்சாலைகளில் அதிக மகளிர் பணிபுரியக்கூடிய முதல் மாநிலம் தமிழ்நாடு.
சரி, நீங்க இளைஞர்களை கவர்றதுக்கு எந்த மாதிரியான
தமிழ்நாடு ஏற்கனவே இளைஞர்கள் எங்களோட தான் சார் இருக்காங்க. எங்களுடைய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர்கள் செல்லும் இடமெல்லாம் பார்க்குறீங்க. இளைஞர்கள் எங்களோட தான் இருக்காங்க.
இப்ப டார்கெட்
இளைஞர்களுக்கான திட்டங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நான் முதல்வன் யாருக்கான திட்டம், தமிழ் புதல்வன் தமிழ் புதல்வன் தமிழ் புதல்வன் யாருக்கான திட்டம், புதுமை பெண் யாருக்கான திட்டம், இதெல்லாம் மாணவ மாணவிகளுக்கான திட்டம், இளைஞர்களுக்கான திட்டம்.
இல்ல இல்ல திட்டம் இல்ல, உறுப்பினர் சேர்க்கையில.
தொடர்ந்து அரசினுடைய திட்டங்கள் முன்னெடுத்து கொண்டு செல்லப்படுகின்றன. கழகத்தினுடைய இளைஞரணி, கழகத்தினுடைய மாணவரணி, கழகத்தினுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணி எல்லாம் இதெல்லாம் ஒருங்கிணைச்சு எங்களுடைய இளைஞரணி செயலர் போற்றுதலுக்குரிய சின்னவர் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. மிக உற்சாகமான வரவேற்பை தரக்கூடிய இளைஞர்கள் பங்கு பெற்று அதில் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே.